தெரியல அப்படின்னு சொன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனா அந்த இன்சூரன்ஸ் கொடுத்தா அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய். முன்னாடி போ முன்னாடி போயிடுங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. மியூசிக் அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிடுங்க. அது போல வீட்டுக்கு வீடு குழாய் மூலமா குடிநீர் கொடுத்திருக்கிறாரு. வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறாரு, பாத்ரூம் கட்டி கொடுத்திருக்கிறாரு. இப்படி பல நலத்திட்டங்களை நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்காக செய்திருக்கிறார். ஆனா இங்க இருந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்? திமுக காரங்களுக்கு ஓட்டு போட்டு டெல்லிக்கு அனுப்பிட்டோம். அவங்க அங்க போய் முந்திரி பக்கோடா சாப்பிடுறது, போண்டா சாப்பிடுறது, டீ சாப்பிடுறது, நம்ம காசை சாப்பிடுறது, மக்களுடைய வளத்தையும் நலத்தையும் சாப்பிடுறதோட நிப்பாட்டிட்டாங்க. இந்த பகுதிக்கு எந்த விதமான நல்ல திட்டங்களையும் அவங்க கொண்டு வரல. உதாரணத்துக்கு இந்த பகுதியில வாழை விவசாயிகள் அதிகமா இருக்கீங்க. அதுல வாழையிலிருந்து மதிப்பு கூட்டு பொருட்களை தயாரிப்பதற்கான ஆராய்ச்சி நிலையம் இங்கு அமைக்கப்படும். திருச்சியில இருக்குது அந்த மாதிரி ஒரு ஒரு அமைப்பு ஒண்ணு இருக்கு. அவங்க வாழையிலிருந்து ட்ரை ட்ரை ஃப்ரூட் தயாரிக்கிறது, இன்னும் பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பதற்காக ஆராய்ச்சி நிலையம் வச்சிருக்காங்க. அது இங்க அமைக்கப்படுற பட்சத்துல இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு அது பல மடங்கு லாபமுடைய தொழிலாக மாறும். அதே போல இந்த பகுதியில மூன்று கோடி மதிப்பீட்டுல தொட்ட தொட்டிமடவு கிராமத்துல வாழை பதப்படுத்தும் குளிர்சாதன கிடங்கு அமைக்கப்பட்டு அது முடியும் தருவாயில் இருக்கிறது. அது யார் அமைச்சது? நரேந்திர மோடி அமைச்சார். இங்க வந்து விதை பண்ணை இருந்தது, ஞாபகம் இருக்குல்ல? மத்திய விதை பண்ணை இருந்தது. செங்கம், மேல் செங்கம். ஆமா, அந்த இடம் வந்து மூடப்பட்டு யாருக்கும் பணம் இல்லாம இருக்கிறது. அது திறக்கணும்ன்றது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. நீங்க தாமரை சின்னத்தில் ஓட்டு போட்ட உடனேயே, நாம வெற்றி பெற்ற உடனேயே அந்த மத்திய பண்ணை திரும்ப செயல்படுத்தப்படும். செங்கம் நகர் பகுதியில தளவ தளவாய் நாயக்கன்பேட்டை பகுதியில மன்னர் காலத்தில் வெட்டப்பட்ட குளம் தூர்வாரி சரி செய்யப்படும். செங்கம் அரசு மருத்துவமனையில போதுமான மருத்துவ வசதி இல்லாம இருக்கு, அது தரம் உயர்த்தப்படும். இந்த பகுதியில பூ விளைச்சல் அதிகமா இருக்கு இல்லைங்களா? சாமந்தி, முல்லை, இந்த மாதிரி பூ விளைச்சல் அதிகமா இருக்கு. இதை வந்து நீங்க என்ன பண்றீங்க? பெங்களூருக்கு அனுப்புறீங்க. மூலமாக நமக்கு பல மடங்கு பூ விவசாயிகளுக்கு லாபம் உயரும். அதே போல கள்ளச்சாராயம், கஞ்சா, இது எல்லா இடத்துலயும் அதிகமா இருக்கு. கரெக்டா? இங்க இங்க இருக்கிற டாஸ்மாக்கை மூடணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்களா? கேட்டுட்டு இருக்கீங்க, மனு கொடுத்துருக்கீங்க, கரெக்டா? நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து ஒரு எம்பியா வந்து அந்த டாஸ்மாக்கு பூட்டு போடுறேன்.
நீங்க வந்து போனீங்கன்னா கேஸ் போடுவான், நான் வரேன் எவன் கேஸ் போறான்னு நான் பாத்துறேன். இங்க வந்து கள்ளச்சாராயம், சாராயம், கஞ்சா கட்டுப்படுத்தப்படும். கஞ்சா முழுமையாக ஒழிக்கப்படும். மக்களுக்கு இடையூறாக இருக்கிற டாஸ்மாக்க நானே வந்து பூட்டு போட்டு மூடுறேன். நீங்க லேடிஸ் கூட வாங்க. அதனால எவ்வளவு பாதிப்பு நமக்கு. இப்ப ஓட்டு காசு கொடுக்குறேன்னு வருவாங்க, அதெல்லாம் வாங்காதீங்க. வாங்கினாலும் தாமரைக்கே ஓட்டு போடுங்க. ஏன்னா அதுல உங்களுக்கு எந்த யூஸும் இல்ல. ஒரே நிமிஷத்துல டாஸ்மார்க் தான் போக போகுது. கரெக்டா? இந்த பகுதியில் அதே மாதிரி மலாட்டை, இங்க என்ன சொல்றீங்க? மலாட்டை தானே இங்க. மலாட்டை வந்து அதிகமா விளை விளையுது. அதுல இருந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் செஞ்சு ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான மையங்கள் அமைக்கப்படும். சரியான சாலை வசதி இல்ல, கால்வாய் வசதி இல்ல. அதே போல இந்த பகுதியில அரசு கலைக்கல்லூரி கிடையாது. இந்த பகுதியில மட்டும் இல்ல, திருவண்ணாமலை பாராளுமன்ற முழுசுமே போதுமான அளவுக்கு கல்லூரிகள் கிடையாது. ஏன் தெரியுங்களா? போதுமான அளவு அரசு கல்லூரி இருந்ததுன்னா ஏவாவேலு காலேஜ்ல போய் யார் சேர்க்கறது? அதனால இங்க கல்லூரி வராமலே பாத்துக்கிறாங்க. அதனால இங்கு ஒரு அரசு கலைக்கல்லூரி அமைக்கப்படும். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை, மோடி கட்சியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு செய்து கொண்டிருக்குது. நான் சொன்னது போல இருநூத்தி தொண்ணூறு வாக்குறுதி கொடுத்தோம் நாங்க. அந்த இருநூத்தி தொண்ணூறையே நிறைவேற்றிருக்கோம். ஆனா ஸ்டாலின் ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாரு, ஒரு பத்து கூட நிறைவேற்றல. மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னார், வந்துச்சா? எல்லா மகளிருக்கும் வந்துதா? வரல. கழுத்துல இருக்க செயின் எல்லாம் கொண்டு போய் அடவு வைங்கன்னு சொன்னாங்க, மூட்டு தரேன்னாங்க. மூட்டு கொடுத்தாங்களாமா? கொடுக்கல. அப்போ நம்மளை ஏமாத்துறவங்கள நம்ம என்ன பண்ணணும்? தண்டனை கொடுக்கணும். ஏமாத்துறாங்க, தெரிஞ்சே நம்மளை ஏமாத்திருக்காங்க. போய் நாங்க மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், செயின் எல்லாம் போய் அடவு வைங்க அப்படின்னாங்க. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் கேட்காமலேயே மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு மாபெரும் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதனால இந்த முறை நீங்க தாமரை சின்னத்திற்கு ஆதரவளித்து, என்ன சின்னமா, தாமரை சின்னத்திற்கு ஆதரவளித்து என்னை நீங்க வெற்றி பெற செய்ய வைக்கணும். இந்த பகுதியை முன்னேற்றுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்க உங்களுடைய ஆசிகளை வழங்கி, அம்மா அதுக்குள்ள ஆசீர்வாதம் கொடுத்துட்டாங்க எனக்கு, நீங்கள் உங்களுடைய ஆசிகளை வழங்கி எனக்கு வந்து என்னை வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நரேந்திர மோடி அவர்களது நல்லாட்சி இந்த திருவண்ணாமலை பகுதியிலும் அவரது நலத்திட்டங்கள் இங்க துரிதமாக கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று இந்த பகுதிக்கு ஒரு மருத்துவமனை கொண்டு வரப்படும். மத்திய அரசாங்கத்தினுடைய மருத்துவமனை, ஒரு மருத்துவமனை இங்க சென்னையில் இருக்கிற அதே மெடிக்கல் ஃபெசிலிட்டி நம்முடைய செங்கம் பகுதிக்கு கொண்டு வரப்படும். இப்படி மக்கள் நலத்திட்டங்கள் பலவற்றையும் செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கான வாய்ப்பை நீங்க கொடுத்தா போதும். என்னப்பா வாய்ப்பு, என்னப்பா பண்ணோம் நாங்க? எல்லாம் கார் உள்ள உட்காந்து டாடா கட்டு போயிட்டாங்க. நீ வெயிலே நின்னுட்டு இருக்கிற பாவம், உனக்கு என்ன பண்ணணும்? ஒண்ணும் இல்ல, ரெண்டாம் நம்பர் பட்டன்ல அஸ்வத்தாமன் பேர் இருக்கும், தாமரை சின்னம் இருக்கும். ஒரே ஒரு ஓட்டு மட்டும் போடுங்க. இந்த பகுதியை நான் மலரச் செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு ஏறி வாரியா கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த காசு கிடக்குறான்.